இன்னைக்கு நான் முழங்கால் வலி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. முட்டி தேய்மானம் நிறையா இப்போ மோஸ்ட் காமனாக இருக்குது. முட்டி தேய்மானம்னு நம்ம வழக்குப்படி சொல்கிறோம், இல்லைன்னா நீர்க்கட்டுன்னு சொல்கிறோம். இதுக்கான மெடிக்கல் டேர்ம்ஸை ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ. ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீனா ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று பிரைமரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், இன்னொன்று செகண்டரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். இதை பற்றி நம்ம பார்க்கலாம். முட்டி வலி குறையிறதுக்கான முக்கியமான எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அண்ட் டூஸ் அண்ட் டோன்ட்ஸும் சொல்லித்தரேன், என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு. முழங்கால் வந்து ஒரு மிகப்பெரிய ஷாக் அப்சார்பர். நம்மளோட இவ்வளோ வெயிட்டையும் ஊன்றது குதிங்கால் முழங்கால் தான் அதிகமாக. அதுக்கு அடுத்த இடத்துல தான் ஹிப் ஜாயிண்ட் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஸ்பைனல் கார்டு இருக்குது கொஞ்சமாச்சும். இப்போது முழங்கால் நம்ம வெயிட் மாதிரி 3 மடங்கு ஷாக்கை குதிங்கால் இறக்கும், அதை விட கொஞ்சம் கம்மியாக முழங்கால் இறக்கும். அதாவது நம்மளோட வெயிட்டு 70 கிலோனா 210 கிலோ ஷாக் இறங்கும். அவ்வளோ ஷாக்கையும் தாங்குற அளவுக்கு ஒரு ஷாக் அப்சார்பர் மாதிரி இருக்குது முழங்கால். அந்த முழங்கால் எந்தெந்த எலும்பு சேர்ந்து ஃபார்ம் ஆகுதுன்னா ஃபீமர், டிபியா, ஃபிபுலா. ஃபீமருங்கிறது தொடையில் இருக்கிற ஒரு பெரிய எலும்பு, டிபியா ஃபிபுலாங்கிறது காலில் இருக்கிற டிபியா பெரிய எலும்பு, ஃபிபுலா கொஞ்சம் சின்ன எலும்பு. இந்த மூணும் சேர்ந்து இதுக்கு மேலே பெட்டல்லான்னு ஒரு எலும்பு எங்கேயுமே கனெக்ஷன் இல்லாமல் இப்படி இருக்கும். இதெல்லாம் எலும்பு இப்படி நீள நீளமாக இருக்கும், அது மட்டும் இப்படி தட்டையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு எலும்பு எல்லாம் சேர்ந்து ஒரு கவர் ஆகி ஒரு முட்டி ஜாயிண்ட்டு, நீ ஜாயிண்ட் உருவாகும். அந்த நீ ஜாயிண்ட்டுக்குள்ளே ஷாக் அப்சார்பருக்காக நிறைய லிகமெண்ட்ஸு, அப்புறம் சைனோவியல் ஃப்ளூயிடு, அப்புறம் வந்து பர்சானா காற்று பைகள் மாதிரி, அப்புறம் மெனிஸ்கஸ், இந்த மாதிரியெல்லாம் நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. Anterior cruciate ligament, posterior cruciate ligament, medial cruciate ligament, lateral cruciate, நிறைய அதுக்குள்ளே இருக்குது. சரிங்களா? அப்புறம் இதெல்லாம் இருக்குங்களா? இதில் அந்த சைனோவியல் ஃப்ளூயிடோட கண்டென்ட் HCl ஹைட்ரோக்ளோரிக்கும் அப்புறம் குளுக்கோசமின் இதனோட கண்டென்ட் குறைஞ்சிட்டாலோ இல்லை அதுக்கு இடையில இருக்கிற இடைவெளி கம்மியாயிட்டாலோ, அதில் இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸ் ஏதாச்சும் இன்ஃப்ளமேஷன் நீர் கோர்த்துக்கிட்டாலோ இந்த மாதிரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ வரும். பிரைமரி ஆர்த்ரைட்டிஸ்னால் வயசுனாலையும் நம்ம சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கம், நம்ம மன அழுத்தத்தினால, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால, அப்புறம் வந்து நிறையா நம்ம டைல்ஸ், மார்பிள்ஸ், கிரானைட்டில் அதிகமாக நடந்ததுனால, இல்லை சுத்தமாக நடக்காமல் இருக்கிறதுனால, இல்லை அதிக தூரம் நம்மளோட கெப்பாசிட்டியை மீறி நடக்கிறதுனால, இதனால எல்லாம் வந்து வந்துடும். ஏஜ் ரிலேட்டட்னால வந்துடும். இது டீஜென்ரேட்டிவ் டிசீஸ், அதாவது அந்த இடம் தேய்மானம் ஆகி இது வருது. இப்படி ஆகுறப்போ அதுக்குள்ள இடைவெளி கம்மியாயிட்டு அந்த கிரீஸ் மாதிரி இருக்கிற திரவத்தோட கண்டென்ட் குறைஞ்ச உடனே உராய்வு ஏற்பட்டு தேய்மானம் அதிகமாகுது. அதனால கிரிபிடேஷன் சவுண்டு கரக்கரக்குன்னு சவுண்டும் வரலாம். இதை கண்டுபிடிக்கிறது ஈஸியாக எப்படின்னா, குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்போ வலிச்சா இதுவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குந்த வச்சு உட்காருதுன்னா இந்தியன் டாய்லெட்டில் உட்காருது, ஸ்குவாட் பண்ணுற ஹேபிட், அதில் தான் இது அதிகமாக வலிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்போ வலிச்சா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீயாக இருக்கலான்னு நீங்கள் டவுட் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குன்னு dos and don'ts and exercise சொல்லித்தரேங்க. முட்டிக்கடியில் துண்டை மடக்கி வச்சுக்கணும். அந்த துண்டு இவ்வளோ ஹைட் இருந்தால் போதும், இவ்வளோ ஹைட்லாம் இல்லை, ரெண்டு கையளவுக்கு ஹைட்டு சின்னதாக மடக்கி வச்சுட்டு ஒன்றுன்னு சொல்லி 10 வரைக்கும் அமுத்துறது, ஒன்றுன்னு சொல்லி 10 வரைக்கும் விடுறது, டூன்னு சொல்லி அமுத்துறது, டூன்னு சொல்லி விடுறது, த்ரீன்னு சொல்லி அமுத்துறது, த்ரீன்னு சொல்லி விடுறது. அது மாதிரி ஒரு 7 தடவை அமுத்தணும். ஆனால் 7 தடவைங்கிறது ஒரு டெஸ்ட்டுக்காக. அதுக்கப்புறம் திரும்ப 7 7 7ன்னு நூற்றுக்கணக்கான தடவை என்ன கூட தேவையில்லை. இந்த ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் ஒன்றே போதும், இந்த வலியிலேருந்து உங்களை வெளியே அனுப்பிச்சிடும். மல்லாந்து படுத்துக்கணும். கால் ரெண்டு ஷோல்டர் அளவுக்கு அகலமாக இருக்கணும். குதிங்கால் மேலே தூக்கக்கூடாது, கீழே இருக்கணும். முட்டிக்கடியில் ஒரு சின்ன டவலை வச்சுட்டு ஒன்றுன்னு சொல்லி கீழே முழங்கால கீழே அமுத்தணும். முழங்கால தான் அமுத்தணும், கை வச்சு அமுத்தக்கூடாது. அமுத்திட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 10 வரைக்கும் அமுத்தி பிடிச்சிட்டு ஒன்றுன்னு சொல்லி விடணும். ஒன்றுன்னு சொல்லி விட்டுறணும். விடுறப்போ முழங்கால தூக்கக்கூடாது, ஜஸ்ட் ரிலீஸ் பண்ணிக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 இந்த மாதிரி ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் பல தடவை செய்யலாம். இது அமுத்துறப்போ குதிங்கால் மேலே தூக்கக்கூடாது, அப்படியே இருக்கணும். இது ரிலாக்ஸாக செய்ய வேண்டிய எக்ஸசைஸு, ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகக்கூடாது. இந்த எக்ஸசைஸில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நூற்றுக்கணக்கான தடவை செய்யலாம். இது செஞ்சு வலியை குறைக்க முடியும். இதை தவிர ஐஸ் வச்சாலும் 10லேருந்து 15 நிமிஷம் துணியில் போட்டு அந்த இடத்துல வச்சாலும் வலி நல்லா குறையும். ஐஸ் பேக்கை விட ஐஸை டைரெக்டாக ஃப்ரிட்ஜில் சின்ன சின்ன ஐஸ் எடுத்து அந்த இடத்துல வச்சாலும் நல்லாயிருக்கும். இதை தவிர வீட்டுக்குள்ளே ஒரு சாஃப்ட் செப்பல், வீட்டுக்கு வெளியில் ஒரு சாஃப்ட் செப்பல் போட்டுட்டிங்கனாலும் முட்டி தேய்மானத்துக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கிற செப்பல் போட்டுக்கோங்க. அது தவிர ரொம்ப நடக்கிறது, மலை ஏறுறது, treadmill, weight bearing exercise and aerobics exercise எல்லாம் தவிர்த்துருங்க. டான்ஸு அந்த மாதிரியெல்லாம் கொஞ்ச நாளைக்கு போகாதீங்க, வாக்கிங் போகாதீங்க. நான் weight bearing நான் ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேன். படுத்துட்டு மல்லாந்து படுத்து, ரைட்டில் படுத்து, லெஃப்டில் படுத்து, குப்புற படுத்து செய்கிற எக்ஸசைஸு. இந்த எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சு உட்காந்துட்டு கூட செய்யலாம். அந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் செஞ்சு அந்த வலியை பெர்மனெண்ட்டாக போக்கிக்கலாம். குவாட்ரிசெப்ஸ் மசிலை ஸ்ட்ரென்த் பண்ணுறது தான் அந்த வலி போகிறதுக்கான ஒரே ஒரு வழி. குவாட்ரிசெப்ஸில் இருக்க rectus femoris, vastus medialis, vastus lateralis இந்த மசில் எல்லாத்தையும் ஸ்ட்ரென்த் பண்ணணும். தொடையில் இருக்க மேலே இருக்க மசில்ஸை, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பிஸ் ஏதாச்சும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapy.